Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம லெமன் ரைஸ் இது கூட ஒரு பொடி சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக லெமன் ரைஸ் இன்றைக்கி நம்ம செய்யலாம். ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதை வடிச்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு மூணு வரமிளகாய் ரெண்டுத்தையும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கடுகு, ஒரு பச்சை மிளகா, ஒரு காய்ந்த மிளகாய். நம்ம இந்த பொடி சேர்க்குறதுனால மிளகா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, வேர்க்கடலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் அது கூட சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம நான் ரெண்டு லெமன் எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கேன். அது அதில் உள்ள விதைகளை எடுத்துட்டு சாறை எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட நம்ம லெமன் சாறை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரைஸு ரைஸை வடிச்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அது கூட இந்த ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். வெந்தயம் மிளகாய் ரெண்டுத்தையும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொடி சேர்த்து செய்யும்போது லெமன் ரைஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லெமன் ரைஸ் கூட நான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு காரக்கறி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி லெம் லெமன் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.